குபேரப்பட்டினத்தின் ராஜா குபேரன். குபேரப்பட்டினம் செல்வ செழிப்பு நிறைந்து காணப்படுகிறது. இந்த குபேரன் வந்து எவ்வளவு பெரிய பணக்காரன்னா, பெருமாளே தன்னுடைய திருமணத்திற்காக இந்த குபேரனிடம் கடன் வாங்கியதாக ஒரு வரலாறு இருக்கிறது. இந்த குபேரன் தன்னுடைய செல்வ செழிப்பெல்லாம் பார்த்து அவனுக்குள் ஒரு கர்வம் வருகிறது. இந்த கர்வம் வந்தவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? அடுத்தவங்களை கூப்பிட்டு தன்னுடைய பொருள் தன்னுடைய பெருமையெல்லாம் காட்டுவாங்க. அவங்க திகைத்து மலைச்சு நிற்கும் போது இவங்களுக்கு உள்ளுக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். இந்த மாதிரி குபேரனும் கர்வத்தினால யாரையாவது கூப்பிட்டு நம்மளுடைய செல்வ செழிப்பெல்லாம் காட்டணும்னு நினைக்கிறாரு. அதனால இவர் கைலாயத்துக்கு போய் சிவனையும் பார்வதியையும் விருந்துக்கு வரணும் குபேரப்பட்டினத்திற்கு அப்படின்னு அழைக்கிறாரு. சிவபெருமானுக்கா தெரியாது இவர் எதற்கு வந்திருக்கிறார் என்று. இல்லை, என்னால் வர இயலாது அப்படின்னு சொல்வாரு. குபேரர், இல்லை இல்லை, நீங்கள் கண்டிப்பா வரணும், ஏற்பாடெல்லாம் பண்ணியாச்சு, இன்னைக்கு இரவு உணவு உங்களுக்கு குபேரப்பட்டினத்தில் தான், தயவு செய்து வர வேண்டும் அப்படின்னு பணிவா கூப்பிடுறான். சிவபெருமானும் சரி, என்னால் வர இயலாது, என் சார்பாக என்னுடைய மகன் பிள்ளையாரை உன்னுடன் அனுப்பி வைக்கிறேன், அழைத்து கொண்டு போ என்று சொல்லி பிள்ளையாரை அழைத்து விடுகிறார். பிள்ளையாரை அழைத்து கொண்டு போகும்போது குபேரனுக்கு வந்து, ச்சே, இந்த சிறுவனா, இந்த சிறுவனுக்கா நான் அவ்வளவு கஷ்டப்பட்டு சம்ப சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சிருக்கு அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு குறை. அதோடையே பிள்ளையாரை கூட்டிட்டு போறாரு. அங்க குபேரப்பட்டினத்துல வரவேற்பெல்லாம் ரொம்ப ஆடம்பரமாக இருக்கு. தோரணங்கள் கட்டி இருக்கு, ஆடல் பாடல்னு பூர்ண கும்பம் மரியாதை எல்லாம் நடக்குது. ஆனா பிள்ளையார் அதெல்லாம் ஒரு பொருட்டாவே மதிக்க மாட்டாரு. அலட்சியமாக பார்த்து கொண்டு போறாரு. மாளிகைக்குள்ள நுழைந்தோடனே, இது உங்க மாளிகையா அப்படின்னு கேட்பாரு. கேட்டுட்டு சரி சரி, இவர் வந்து தன்னுடைய மாளிகையில அங்க பாருங்க இங்க பாருங்கன்னு காட்டலாம்னு நினைக்கிறதுக்குள்ள, சரி சரி, உணவு அரைச்சாலை எங்க இருக்குது, எனக்கு ரொம்ப பசிக்குது அப்படின்னு பிள்ளையார் சொல்வாரு. குபேரர் வேறு வழி இல்லாம அவரை வந்து உணவு சாலைக்கு கூட்டிட்டு போறாரு. அங்க உணவு சாலைக்கு போனோன்னா பிள்ளையார் கேட்பாரு, எனக்கு வேண்டிய மோதகம் இருக்கிறதா, லட்டு இருக்குதா அப்படின்னு கேட்பாரு. எல்லாம் இருக்கிறது, உங்களுக்கு தேவையான மோதகம் இருக்கு, லட்டு இருக்கு, பழங்கள், பாயாசம், வடை எல்லாம் இருக்கு, நீங்க வேணுங்கிறத சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு அமர செய்து பரிமாற சொல்றாரு. அந்த மேடையே தங்கத்தால் ஆயிருக்கு. பரிமாறப்பட்ட உணவுகள் வைக்கப்பட்ட பாத்திரங்கள் அவ்வளவும் தங்கத்தாலும் வெள்ளியினாலும் ஆயிருக்குது. அவ்வளவு செல்வ செழிப்பா இருக்கு. ஆனா பிள்ளையாருடைய கவனம் எதையுமே பார்க்கல. அவர் மோதகத்தை பார்த்தாரு, சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. அவ்வளோ மோதகத்தையும் காலி பண்ணிட்டு அடுத்தது லட்டை சாப்பிட ஆரம்பிப்பாரு. குபேரனுக்கு சந்தோஷமாக இருக்கும். ஆகா, சிறியவன் என்று நினைத்தோம், பரவாயில்ல நல்லா சாப்பிட்றாருன்னு ரொம்ப மகிழ்ச்சி அடைவான். உடனே லட்டையை காலி பண்ணிட்டு அதுக்கப்புறம் அவர் சாப்பிட்ற வேகத்தை பார்த்து குபேரன் திகைச்சு போய் நிற்கிறான். பரிமாறுவவங்களுக்கெல்லாம் ரொம்ப களைப்படைஞ்சு போயிடுறாங்க. அவங்க பரிமாறுற வேகத்தை விட இவர் சாப்பிட்ற வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கு. உணவெல்லாம் காலியாகிறத பார்த்தானா குபேரர் வந்து திகைக்கிறான். இருக்கு, அவர்கிட்ட செல்வம் இருக்கு, வேலையாள் இருக்காங்க, உடனே சமைச்சிடலாம். ஆனா அந்த சமைக்கிறதுக்கு கூட நேரம் வைக்காத அளவுக்கு பிள்ளையார் அவ்வளோ உணவையும் வேக வேக வேகமாக காலி பண்ணிட்டு இருப்பாரு. இதை பார்த்தோன்னா ஒரு வேலையாள் வந்து உள்ளே உள்ள உணவெல்லாம் காலியாகி விட்டது என்று சொல்றாரு. என்ன செய்வது அப்படின்னு குபேரர் கையை பிசைஞ்சிட்டு நிக்காரு. மேடையில இருந்த அவ்வளோ உணவுப் பொருளும் காலியாயிடுச்சு. உடனே பிள்ளையார், இவ்வளவுதானா, வேற உணவு எதுவும் இல்லையா? எனக்கு அகோர பசியா இருக்கு, என்னுடைய பசி இன்னும் அடங்கலை, எனக்கு இப்போ உணவு வரல, நான் இங்கே இருக்க உன்னுடைய செல்வம் அவ்வளோத்தையும் சாப்பிட்ருவேன், ஏன் உன்னையே நான் சாப்பிட்ருவேன் அப்படின்னு சொல்றாரு. சொல்லிட்டு அந்த பொருட்கள் எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டு இருக்காரு. இவர் தன்னுடைய உயிருக்கு பயந்து கைலாயத்துக்கு ஓடுறாரு. ஓடி போய் சிவபெருமான் காலில் போய் விழறாரு. உடனே சிவபெருமான் சிரிச்சுக்கிட்டே சொல்றாரு, குபேரா, நீ கர்வத்தோட நீ எல்லாம் செஞ்ச, அதனால தான் பிள்ளையாருக்கு பசியே அடங்கலை. நீ உன்னுடைய கர்வத்தை எல்லாம் விட்டுட்டு அன்போட ஒருபடி சாதத்தை கொடு, அவனுடைய பசி அடங்கும் அப்படின்னு சொல்றாரு. சரின்னு சொல்லிட்டு குபேரரும் குபேரப்பட்டினத்திற்கு வந்து ஒருபடி சாதத்தை எடுத்து தன்னுடைய கர்வத்தை எல்லாம் விட்டுட்டு அன்போடு பிள்ளையாருக்கு பரிமாறுவார். அதை சாப்பிட்டோன்னே பிள்ளையார் பசியும் அடங்கும். இந்த மாதிரி அந்த குபேரனுடைய கர்வத்தை போக்குவதற்காக, அவனுக்கு உணர்த்துவதற்காக சிவபெருமான் நடத்திய லீலை இது. நன்றி.
வணக்கம். இந்த கர்வம் அப்படின்றது பார்த்தீங்கன்னா வெற்றியோடு கிடைக்கக்கூடிய ஒரு இலவச இணைப்பு மாதிரி. அந்த இலவச இணைப்புக்கு நம்ம ஆசைப்பட்டுட்டு கர்வம் கொண்டோன்னா நிச்சயமாக நம்மளுடைய மன நிம்மதி போயிடும். பல சந்தர்ப்பத்தில் நம்ம அவமானத்தை தான் சந்திக்க நேரிடும். இந்த கர்வம் கொள்றது என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளுடைய சிந்தனை திறனை நம்மளுக்கு மழுங்கடிக்க செய்து பின் விளைவுகளெல்லாம் நம்ம யோசிக்காம செயல்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை இந்த கர்வம் ஏற்படுத்தும். அதனால கர்வம் கொள்ளக்கூடாதுங்க. தலகணம் வந்து தலைக்கேறாம பார்த்துக்கணுங்க. வேறொரு கதையின் மூலமாக சந்திப்போமா? நன்றி.